அக்கா நான் இருக்கக்குள்ளே இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணலாமா? நாளைக்கு நான் அங்கே வரேன், எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன், எல்லா விஷயத்தையும் சால்வ் பண்ணுறேன். Don't worry, be happy.
Latha, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லலாமா?
சொல்லுங்கள் தம்பி, என்ன விஷயம்? Any help?
நீங்கள் ஃபோன் பேசிக்கிறப்போ நான் கவனித்தேன், யாருக்கோ நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க, சந்தோஷம். ஆனால் நீங்கள் ஒருத்தவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்லியிருந்தால் சிறப்பாக இருக்கும்.
என்ன தம்பி சரிங்க, கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்கள்.
லாத்தா, அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கிறேன்னு தெரியுமா? وَلَا تَقُولَنَّ لِشَيْءٍ إِنِّي فَاعِلٌ ذَلِكَ غَدًا إِلَّا أَن يَشَاءَ اللهُ. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
நீங்களே சொல்லுங்கள் தம்பி.
நீங்கள் நாளைக்கு எந்த காரியத்தை செய்து வாக்குறுதி கொடுத்தாலும் இன்ஷா அல்லாஹ் சொல்லாமல் வாக்குறுதி கொடுக்காதீங்க.
வாஸ்தவம் தான் தம்பி, அல்லாஹ் நாடாமல் எதுவும் நடக்காது. இனிமேல் ஃப்யூச்சரில் நான் என்ன காரியத்தை செய்கிறேன்னு சொன்னாலும் இன்ஷா அல்லாஹ் நான் சேர்த்தே சொல்லுவேன். இன்ஷா அல்லாஹ் நான் செய்கிறேன்னு சொல்லுவேன்.
எதிர்காலத்தில் எந்த காரியத்தை செய்ய போறேன்னு சொன்னாலும் இன்ஷா அல்லாஹ் சேர்த்தே சொல்லுங்க. அல்லாஹ் உங்க எல்லா காரியத்தையும் வெற்றியாக்கி வைப்பான்.